அழகான ஒரு கலங்கரை விளக்குன்னு தெரியுதா? கடற்கரையில் இருக்கிற கலங்கரை விளக்கு. அது வந்து நாங்கள் வரும்போது விடிய காலை வந்துட்டோம், இருட்டோடு அது அப்படியே சுற்றி லைட் அடிக்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்தோம். கலங்கரை விளக்கத்தில் ஒரு வெளிச்சம் வருது இல்லை, எதுக்கு? கடலில் கப்பல் போகும்போது திடீர்னு அவங்களுக்கு திசையே தெரியலன்னா இந்த கலங்கரை விளக்கை பார்க்கும்போது இது ஒரு கரை, இந்த இடம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு, வழி காட்டுவதற்கு. அதே மாதிரி தான் இந்த உலகமாகிய கடலில் துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், மன சோர்வுகள், என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் கலங்கும்போது இந்த வேத வசனம் நமக்கு கலங்கரை விளக்காக இருக்குது, வெளிச்சம் காட்டுகிறது. நீ பயப்படாத, இதான் வழி, இப்படி தான் போகணும் அப்படின்னு திசை தெரியாமல் தடுமாறும்போது நமக்கு வழியை காண்பிக்கிற ஒரு கலங்கரை விளக்காக வேத வசனம் இருக்கிறது. அதனால தான் இந்த வசனத்தை கொண்டு தான் ஆண்டவர் பேசுகிறார். அதனால தான் தினமும் இந்த வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபிக்கணும், சரியா?